வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டோரி ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட் வந்து பேக் வெட்டி காட்டியிருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து ஃப்ரண்ட் வெட்ட போகிறாங்க. அதை கட்டிங் எப்படின்றத பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு கரெக்டாக வெட்டிடுவீங்களா?
ஃப்ரண்ட் வெட்டிடுவேன், கண்டிப்பாக வெட்டிடுவேன்.
ஃப்ரண்ட்டு பேக் வந்து வெட்டியிருக்கிறீங்க, நிறைய பேர் வந்து பாராட்டிருக்காங்க உங்களை. இப்போ அதே மாதிரி ஃப்ரண்ட்டு கரெக்டாக போட்டு காட்டுங்க. இப்போ இந்த கட்டோரி ப்ளவுஸ் உங்களோட கட்டிங் பார்த்து தான் கற்றுக்குறாங்க பிகினர்ஸ். ஃபஸ்ட்டு கட்டோரி வெட்ட தரவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான வீடியோ. 3 பார்ட்டாக போட்டிருக்கேன். இன்றைக்கி ஃப்ரண்ட்டு வெட்டி காட்டுங்க.
மாஸ்டர், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டவுட்டு. அந்த ஒர்க் ஷாப் நேற்று பற்றி சொல்லியிருந்தீங்கல்ல, அதுக்கு வந்து சின்ன பசங்கள்லாம் வரலாமா? கொஞ்சம் எனக்கு தைக்க தெரியும், கொஞ்சம் மிஷின்ல எனக்கு வந்து ஓரம் அடிக்க தெரியும் அப்படின்லாம் சொல்றாங்க. கொஞ்சம் சின்ன பசங்கள்லாம் வரலாமா?
கண்டிப்பாக வரலாம். இது பிகினர்ஸுக்கு தான். இது one day class.
okay Okay okay.
August 15 சேர விருப்பம் உள்ளவங்க ஃபோன் பண்ணி பேர் கொடுத்துருங்க. இப்போ இந்த ஃப்ரண்ட் எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம்.
இது
வாங்கணும் வீடியோ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நம்ம பேக் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் நான் ஃப்ரண்ட் கட் பண்ணி காமிக்கிறேன், வாங்க. இப்போ இந்த பேக் எப்படி கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டுக்கு வந்து இந்த கட் பண்ண பேக்கை வந்து அதை அப்படியே எடுத்து இங்கே இப்படி போட்டுடலாம், சரிங்களா? கரெக்டாக இது ஒரு போட்டுடலாம். நம்ம இதை மார்க் பண்ணிட்டு இந்த பேக் எடுத்துடலாம். 3/4 இன்ச்சுக்கு இப்படி ஒரு லைன், இந்த பேக் லைனுக்கு நேரம் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த சைடு மட்டும் இப்படி நாச் பண்ணிக்கலாம். இந்த நெக்கு வந்து நாச் பண்ணிக்கலாம். இந்த ஒரு இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மெட்டீரியலை இப்போ நம்ம ஃப்ரண்ட் வரையலாம். ஸோ இங்கே வந்து தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு விட்டுறலாம். இப்போ நெக் லைன் நம்ம வரைஞ்சிக்கலாம்.
நெக் லைன் வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து 7. ஸோ இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மெயின் டாட் நம்ம வரைய போகிறோம். மிடில் செஸ்ட் வந்து இப்போ ஒரு 37. ஸோ அதை 4ஆக பிரித்தோம்னா 9.25. இதை வந்து இங்கே ஷோல்டர் லைன்ல இருந்து 9.25. இதுதான் நம்ம டாட்டோட ஃபர்ஸ்ட் டாட்டோட இறக்கம். இப்போ அதில் பாதி வந்து 4.5 ஒரு புள்ளி, அதில் ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணோம்னா 4 ஒரு புள்ளி. ஸோ இதுதான் நம்ம இந்த டாட்டோட லென்த்து, இந்த சென்டர் டாட்டோட லென்த். இந்த மெஷர்மெண்ட்டை தான் நம்ம இங்கே வைக்க போகிறோம். இந்த 4 ஒரு புள்ளி வச்சிடுறோம் இது. ஸோ இந்த பாயிண்ட் தான் நம்ம டாட்டோட பாயிண்ட். ஸோ இங்கே இருந்து நம்ம இப்போ மெஷர் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த 4.5 ஒரு புள்ளி வச்சோம்ல, அதுல இருந்து 3/4 இன்ச் நம்ம கம்மி பண்ணிக்கணும். மற்ற நார்மல் பிளவுஸுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ்வலாக அரை இன்ச் கம்மி பண்ணுவோம். இந்த கட்டோரி பிளவுஸுக்கு மட்டும் நம்ம 3/4 இன்ச் கம்மி பண்ண போகிறோம். ஸோ 3/4 இன்ச் கம்மி பண்ணோம்னா 3.75 ஒரு புள்ளி. ஸோ இதுதான் இந்த பர்டிகுலர் இந்த சென்டர் டாட்டோட உயரம். இதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது ஒரு லைன் போட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் இந்த கட்டோரி டாட்டோட லென்த். இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ மிடில் செஸ்ட் வந்து 37, இடுப்பு வந்து 30. ஸோ இதில் வந்து 7, இதை கழிச்சிட்டோம்னா இந்த 7ல் பாதி வந்து 3.5. இந்த 3.5 தான் நம்ம இந்த டாட்டோட அகலம். இந்த 3.5 வந்து 1.75, இந்த சைடு 1.75 அப்படி தான் வைக்க போகிறோம். அதை கொஞ்சம் ஸ்லோப்பாக வைக்க போகிறோம். இங்கேருந்து 1.75 இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே இருந்து 1.75 இதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே இருந்து இந்த 3.75 ஒரு புள்ளி, இதை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து 3.75 ஒரு புள்ளி. ஸோ இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் டாட்.
இப்போ இங்கே ஒரு இந்த சென்டர் பாயிண்ட்ல வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க, இங்கேயும் இங்கேயும். சரிங்களா? ஸோ இப்போ இடுப்பு அளவு வந்து 30, அதை 4ஆ பிரிச்சுட்டா 7.5. ஸோ இங்கே இருந்து இங்கே வந்து 2.25 ஒரு புள்ளி வருது. மீதி அளவை நம்ம இங்கே இருந்து இந்த 2.25 ஒரு புள்ளியை இங்கே இருந்துட்டு மீதியை இங்கே 7.5 வரைக்கும் வச்சிடறோம். இப்போ நம்ம இந்த நாச் பண்ணியிருக்கோம்ல, அந்த மார்க்குக்கும் இதுக்கும் ஒரு லைன் வரைஞ்சிடலாம். இது தையலுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம இங்க இருந்து 1.75 வைக்கிறோம். 1.75க்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஹைட் எப்படி மெஷர் பண்றதுன்னா, இந்த பேக் பீஸை எடுத்து இங்க வச்சு பாருங்க. சரிங்களா? இது கரெக்டா இருக்குது. இப்போ பட்டிக்கு நம்ம ஒரு 3 இன்ச்சு விடுவோம்ல, அதனால இங்க இருந்து மெஷர் பண்ணிக்கிறோம். ஒரு 2.75 நமக்கு இருந்தா போதும். இப்போ பட்டிக்கு ஒரு 3 இன்ச்சு விடும்போது நமக்கு இங்க இருந்து ஒரு 2.75 வச்சாதான் பட்டி வந்து உட்காரும் கரெக்டா. புரியுதுங்களா? அதனால இங்க வந்து ஒரு 2.5 வச்சு நம்ம கட் பண்ணிருக்கோம். தையலுக்கு சேர்த்து ஒரு 2.5 வச்சு கட் பண்ணிடலாம். இதுதான் மார்க். நம்ம இதை வந்து ஷேப் எடுத்துக்கலாம். இங்கே இருந்து ஒரு சர்க்கிள், இங்கேருந்து ஒரு ஹாஃப் சர்க்கிள், இங்கே கரெக்டாக இருக்கு. இதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம் ஸ்கேல் வச்சு. ஸ்ட்ரைட் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு ஸ்லோப். இது இந்த Pattern வரைக்குமே எல்லாமே நார்மல் பிளவுஸ்ல இருக்கிற அதே Pattern தான். இப்போ நம்ம இங்கே தான் கட்டோரியோட ஷேப்பை கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த டாட்டோட ஹைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3.75 ஒரு புள்ளி. இதில் வந்து நம்ம ஒரு 3 பாயிண்ட் தையலுக்கு விட்டுட்டு இங்கே வந்து ஷேப் எடுக்க போகிறோம். அதாவது இப்போ இந்த ஹைட் வந்து 3.75 ஒரு புள்ளியா, இந்த 3 பாயிண்ட் கம்மி பண்ணோம்னா இங்கே 3.5, இந்த இதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த 3.5 தான் நம்ம எல்லா இடத்துலையும் வைக்க போகிறோம். ஸோ இந்த 3.5 இங்கே இங்கேருந்து அதே மாதிரி 3.5 3.5 இங்கேயும் 3.5. சரிங்களா? அப்புறம் இங்கே வந்து நெக்கு கிட்ட வரும்போது மட்டும் கொஞ்சம் ஒரு 3/4 இன்ச்சு மேலே ஏற்றணும். இப்போ இங்கே 4.25 வச்சு இங்கே போட்டுரும். இப்போ நம்ம வந்து கர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கர்வ் பார்த்துக்கலாம். இந்த 2 பாயிண்ட் வந்து இங்கே, அடுத்தது இந்த 2 பாயிண்ட்டு. இப்போ இங்கே வந்து ஸ்கேல் நம்ம திருப்பிக்கலாம். ஸோ இதுதான் கட்டோரியோட ஷேப். ஓகே, இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக் வரைஞ்சிடலாம். அடுத்தது வந்து இங்கே தட்டு ஒரு 3 பாயிண்ட் அளவுக்கு வச்சு ஷேப் எடுத்துடலாம். அப்புறம் இங்கே வந்து ஃபர்ஸ்ட் டாட், இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மேலே சென்டர் டாட் வரைஞ்சிடலாம். இது ஃப்ரண்ட் ஷேப் எடுத்துடலாம். ஸோ இங்கேருந்து உங்களுக்கு 1/4 இன்ச், அது இங்கேருந்து ஒரு அரை இன்ச். இப்போ நமக்கு வந்து ஷேப் எடுத்துடலாம். ஒரு ஸ்லோப் வரைஞ்சிட்டு வந்து ஷேப் எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கட்டோரியோட ஷேப் வரைஞ்சிட்டேன். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது டேரெக்டாக இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் போட்டு கட் பண்ணக்கூடாது. பேப்பரில் போட்டுட்டு அப்புறம் தான் கட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் நமக்கு தையலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் தேவைப்படுது. அதனால ஃபஸ்ட்டு பேப்பரில் கட் பண்ணி Pattern வரைஞ்சிட்டு அப்புறம் தான் மெயின் ஃபேப்ரிக்கில் போட்டு வெட்டணும். இன்றைக்கி வந்து ஃப்ரண்ட் போட்டு வரைஞ்சாச்சு. நாளைக்கு அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து பட்டியும் ஸ்லீவும் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பேப்பரில் Pattern போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.